என் அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு எனது உற்சாகமான காலை வணக்கம். உங்களுக்கு இந்த நிமிடமும் ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சிகரமான நாளாக அமையட்டும். நான் தனசேகரன். ரொம்ப மகிழ்ச்சி. கரெக்டான டைமுக்கு லைவுக்கு வந்துட்டேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு லொக்கேஷனுக்கு வந்திருக்கேன். அந்த மலை மேலே நான் ரெகுலராக பண்ணுவேன், அந்த மலை மேலே தான் வந்திருக்கேன். இதுதான் அதோட லொக்கேஷனு. சூரியன் பாருங்கள், ஒரு நல்ல ஒரு லொக்கேஷன் மலை மேலே. ரொம்ப மகிழ்ச்சி. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என்னோடய குழந்தை பிறந்த நாளுக்கு வந்து வாழ்த்து சொன்ன அனைத்து நண்பர்களுக்கும் தமிழ் சொந்தங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி. நம்ம தொடர்ந்து இந்த நேரலை வந்துட்டுருக்குறோம். ரொம்ப சந்தோஷம். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிற நண்பர்களுக்கும் எனது சொந்தங்களுக்கும் ரொம்ப நன்றி. நம்ம லாஸ்ட் வீக் பார்த்தது பார்த்திங்கன்னா தொடர் தோல்வியா அப்படின்ற டைட்டில் பார்த்தோம். நம்ம தொடர் தோல்வினா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, தொடர்ந்து தோல்வி அப்படின்றது வாழ்க்கையில் தோல்வி வர்றது அப்படின்றது வந்து இயல்பான ஒரு விஷயம். ஏன்னா பெரிய பெரிய சாதனையாளர்கள் மரிய சூசை வணக்கம் வணக்கம், வாங்க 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 வாங்க, மருதமுத்து வாங்க சார், வணக்கம் சார், வணக்கம் சார், வணக்கம் சார். அப்போது நம்ம தொடர்ந்து தோல்வி அப்படின்றது வந்து சாதனையாளர்கள் எல்லாமே அதை தாண்டி தான் வந்திருக்கிறாங்க. அதாவது வெற்றி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தோல்வி அப்படின்ற ஒரு விஷயத்தில் இருந்து தான் வந்ததா இருக்குது. வணக்கம் ஐயா, வணக்கம் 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 மரிய சூசை வணக்கம். அப்போது தோல்வின்றது இயல்பாகவே வரும். தொடர் தோல்வி அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து தளர்ந்துடக்கூடாது. ஏன்னா நம்ம பேசும்போது சொன்னோம், ஒரு அழுக்கு பாத்திரம் பாத்திரம் வந்து அழுக்காயிடுது அப்படின்னு சொன்னால் அதை தூக்கி தூரம் போட்டுறது கிடையாது. அதை மறுபடியும் வாஷ் பண்ணி யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி வந்து ஒரு ஒரு இடமோ ஒரு ஒரு வீடோ வந்து அழுக்கு படிஞ்சிருது அப்படின்னு சொன்னால் அதை மறுபடியும் சுத்தம் பண்ணிவிட்டு அந்த இடத்த வந்து மனுஷன் வாழறாங்க. ஸோ மனசும் அதே தான். தொடர் தோல்வி அப்படின்னு சொன்னால் அதுக்கு நம்ம என்னென்ன பண்ணணும், என்னென்ன ரிலாக்ஸேஷன் பண்ணணும், எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்த்தோம் லாஸ்ட் வீக்கு. அப்போ அதையும் நம்ம சரி பண்ணிட்டோம்னு சொன்னால் நம்ம அந்த கழுகு கதையை கூட பார்த்தோம். முப்பது ஆண்டுகளில் இறந்து போகிற ஒரு கழுகு அடுத்த நாற்பது வருஷத்தை எப்படி உயிர் வாழுது அப்படின்றத பார்த்தோம். ஸோ அந்த மாதிரி வந்து கடினமான சூழலில் மனசை கொஞ்சம் கொஞ்சம் இலகுவாக வச்சுருந்தோம்னா, நிதானமாக வச்சுருந்தோம்னா வாழ்க்கையில் கண்டிப்பாக வெற்றி நிச்சயம் அப்படின்னு பார்த்தோம். ஸோ இந்த வாரம் பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கையில் வெற்றி பெற மாற வேண்டுமா மாற்ற வேண்டுமா அப்படின்ற தலைப்பில் பார்க்குறோம். மாற வேண்டுமா மாற்ற வேண்டுமா? வாழ்க்கையில் நாம் ஜெயிக்கணும்னு சொன்னால் நம்மளை நாம் மாற்றிக்கணுமா இல்லை சூழ்நிலைகளை மாற்றணுமா? நம்மளை நாம் மாற்றிக்கிறது பரவாயில்ல, சூழ்நிலையை மாற்ற முடியுமா அப்படின்னா நம்ம வெற்றிக்கு தேவையான அத்தியாவசியமான சூழ்நிலைகளை நம்மளால் மாற்ற முடியும். எல்லா சூழ்நிலையும் நம்மளால் மாற்ற முடியாது. ஏன்னா சூழ்நிலை அப்படின்றது வந்து இயற்கையாக அமையிறது, இயற்கையாக நடக்கிறது. அதில் எல்லா சூழ்நிலையும் நம்ம மாற்ற முடியாது. ஆனால் நமக்கு நம்மால் முடியக்கூடிய விஷயத்தை நம்ம என்ன பண்ணலாம், மாற்றிக்கலாம். அப்போ வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னா மாற வேண்டுமா மாற்ற வேண்டுமான்னா ரெண்டுமே வேணும். இப்போ ரெண்டுலேயும் நம்ம அஞ்சு அஞ்சு பாயிண்ட் பார்க்கலாம். மாற வேண்டும், மாற்ற வேண்டும், இது ரெண்டும் இருந்தால் மட்டும்தான் மாற்றம் அப்படின்றது வாழ்க்கையில் வரும்.
எதை எப்படி நாம் மாறணும், எதை நாம் மாற்றணும். அப்போ மாற வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு பாயிண்ட் மாற வேண்டிய விஷயங்கள். மாதேஷ் சார் வணக்கம். வணக்கம் சார், வணக்கம் வணக்கம். வி மாதேஷ் வணக்கம் சார், வணக்கம் சார். அப்போ மாற வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம மாற வேண்டிய, நம்மக்கிட்ட மாற வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா நம்மளுடைய சிந்தனை. நம்மளுடைய சிந்தனை வாழ்க்கையில் நிச்சயமாக நாம் ஜெயிப்போம், நம்ம ஒரு நல்ல லெவலுக்கு வருவோம். இப்போ இருக்கிற சூழல் நம்மளது இல்லை, நம்ம வந்து பெரிய இடத்துக்கு வருவோம், நம்ம நம்மளோட வளர்ச்சி பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படின்ற முதல்ல நல்ல சிந்தனை, நேர்மறையான சிந்தனைகளை வந்து மனசில் கொண்டு வரணும். ஏன்னா எப்பயுமே வந்து மனசில் ஒரு முயற்சி எடுக்கும்போதோ இல்லை மற்ற விஷயங்களில் இருக்கும்போதோ நம்ம வந்து நம்மளால் முடியாது, நம்மளால் ஆகாது அப்படின்ற ஒரு ஒரு சூழலில் இருக்கும்போது நான் வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னால் அதில் சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம். அப்போது முதல்ல என்னால் முடியும், நான் சாதிப்பேன் அப்படின்ற மனநிலையை முதல்ல மனநிலைக்கு நம்ம என்ன பண்ணணும், மாறணும். அந்த மனநிலைக்கு நாம் ஃபஸ்ட்டில் மாறணும். ரெண்டாவது முத பாயிண்ட்டு, மனநிலையில் நம்ம மாறணும், சிந்தனையை மாற்றணும். ரெண்டாவது வந்து ரமேஷ் சார் வணக்கம். வணக்கம் சார், வாங்க சார், வாங்க சார், வாங்க சார். தொடர்ந்து வந்துட்டுருக்கார் நண்பர் ரமேஷ் சார் வணக்கம். அப்போ முதல்ல சிந்தனையை மட்டும் மாற்றணும். சிந்தனையை மாறினா எல்லாம் மாறிடும் சொல்லுவாங்க இல்லைங்களா. அஷ்டலட்சுமியில் எந்த லட்சுமி கூட இருந்தால் எல்லா லட்சுமி இருப்பான்னு கேட்டிங்கன்னா, தைரிய லட்சுமி கூட இருந்தால் மற்ற எல்லா லட்சுமியும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக தைரியம் இருந்தால் வாழ்க்கையில் எதையுமே சாதிக்கலாம்னுவாங்க. அந்த மாதிரி முதல்ல நம்ம வாழ்க்கையில் மாறணுன்னா ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம மாற்ற வேண்டியது நம்மளுடைய சிந்தனையை மாற்றணும். ரெண்டாவது எதை மாற்றுறது, பழைய நம்பிக்கையிலிருந்து நம்ம மாறி வரணும். ஏன்னா காலகாலமாக காலகாலமாக வந்து நம்மளுடைய மூதாதையர்கள், நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய தாத்தா பாட்டி, நம்மளுடைய அப்பா அம்மா இவங்கெல்லாம் வந்து வாழ்ந்த விதம், அதை தாண்டி நாம் சிறப்பான ஒரு இடத்துக்கு வரணும் அப்படின்ற ஒரு முயற்சியில் இருக்கும்போது அந்த சூழ்நிலையிலிருந்து நாம் மாறணும். பழைய அந்த பழமையான நம்பிக்கையிலிருந்து நாம் வெளியில் வரணும். காலை வணக்கம் சார், என்னை நினைவில் வைத்து கொள்ளவும். ரமேஷ் சார் நிச்சயமா சார், நிச்சயமா சார், எல்லாருமே மனசில் இருக்கீங்க சார். சரி ரைட். அப்போ பழைய நம்பிக்கையிலிருந்து மாறி வெளியில் வரணும் நம்ம முதல்ல. இது வந்து அந்த சாதனை, அந்த ஜெயிக்கிற விஷயம், அந்த பணம் பண்ணுற விஷயம், அந்த கோடீஸ்வரன் ஆகிற விஷயம் எல்லாமே வந்து பணக்காரர்களுக்கு மட்டும்தான், ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு மட்டும்தான், ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு மட்டும்தான், ஒரு குறிப்பிட்ட மனிதர்களுக்கு மட்டும்தான் அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப தப்பான ஒரு ஒரு சிந்தனை, தப்பான கண்ணோட்டம். அந்த பழமையான சிந்தனையிலேருந்து வெளியில் வரணும். ஏன்னா நம்ம சின்ன வயசுலேருந்து நம்ம சமுதாயமும் நம்ம பெற்றோர்களும் நம்ம சூழலும் நமக்கு சொல்லிக் கொடுத்த விஷயம் என்னென்னா, உன்னால் இதான் முடியும், நம்ம தகுதிக்கு இதுதான் முடியும், நம்ம வசதிக்கு இதுதான் முடியும், நம்ம இதில் தான் செய்ய முடியும், இவ்வளோ தான் வளர முடியும் அப்படின்ற ஒரு அந்த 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 சுவரை உடைச்சிட்டு வெளியில் வரணும். அப்போ அங்கே நாம் மாறணும். ஃபஸ்ட்டு சிந்தனையில் மாற்றம் வேணும். ரெண்டாவது பழமையான நம்பிக்கையிலிருந்து ஒரு மாற்றத்துக்கு நம்ம வரணும். கண்டிப்பாக நம்ம நம்மளும் ஜெயிக்கலாம். ஏன்னா இன்றைக்கி வளர்ந்துருக்கிற சாதனையாளர்களை எல்லாரையும் பாருங்கள், எல்லாம் சாதாரணமான ஒரு சூழலிருந்து வந்தவங்க தான். எவ்வளோ பெரிய கோடீஸ்வரோட பேக்ரவுண்ட் எடுத்து பார்த்தாலும் சரி, நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து மீடியாக்களில் இருக்கக்கூடிய கோடீஸ்வரர்களாக இருக்கட்டும், நம்மளை சுற்றி இருக்கிற நம்ம ஊரில் இருக்கிற வசதியான பணக்காரர்களாக இருக்கட்டும், அவங்களுடைய வாழ்க்கையை கூட எடுத்து பாருங்கள். அவங்க அப்பா தாத்தா அந்த பரம்பரை சொத்து அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பத்து பணக்காரரில் மூணு பேர்கிட்ட தான் அந்த பரம்பரை சொத்துன்றது இருக்கும். மீதி ஏழு பணக்காரர்கள் வந்து இந்த தலைமுறை பணக்காரர்கள், முதல் தலைமுறை பணக்காரர்களாக இருப்பாங்க. Balasubramaniam sir, good morning sir. Good morning, very big motivation trainer sir, keep it up. Okay okay, நன்றி நன்றிங்க சார், நன்றிங்க சார். உங்கள் வீடியோவை நான் நிறையா பார்க்குறேங்க சார். மகிழ்ச்சி சார், மகிழ்ச்சி மகிழ்ச்சி சார், நன்றி. அப்போ அந்த பழமையான அந்த நெகட்டிவ் சிந்தனையிலேருந்து நம்ம ஃபஸ்ட்டில் வெளியில் வரணும். ஸோ அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கையில் மாற்றம் வேணும். மூணாவது மாற்றம். ஃபஸ்ட்டு மாற்றம் வந்து சிந்தனையில் மாற்றம். நம்ம வந்து நம்ம சிந்திக்கக்கூடிய விஷயத்தை வந்து முதல்ல மாற்றணும், நம்ம ஜெயிப்போம் அப்படின்ற மாற்றணும். ரெண்டாவது பழமையான விஷயங்களை வந்து எல்லாருமே இப்படி தான் இருந்தாங்க, நானும் இப்படி தான் இருப்பேன் அப்படின்ற அந்த பழமையான நம்பிக்கையிலிருந்து மாறி வரணும். மூணாவது பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை. அதாவது எந்த ஒரு சூழ்நிலை நம்ம லாஸ்ட்டு பா நம்ம லாஸ்ட் வீக் பார்த்ததும் அதுதான். ஏன்னா தொடர் தோல்வி அப்படின்னு சொன்னால் நம்ம சுதந்திரக்கூடாது அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா. தன்னம்பிக்கை அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா வெளியிலேருந்து எப்பயுமே வரக்கூடாது. இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்பீச் கேட்குறதாலையோ இல்லை ஒரு புக்கு படிக்கிறதாலையோ வர்றது வந்து பார்த்திங்கன்னா டெம்பரவரி தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கை அப்படின்றது வந்து சோலார் சிஸ்டம் மாதிரி இருக்கணும், தானே உள்ளே ஜென்ரேட் ஆகணும். ஸோ அப்போ எந்த சூழ்நிலையிலையும் அது ஆஃப் ஆகிடக்கூடாது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு தன்னம்பிக்கை நம்ம வளர்த்துக்கணும். ஏன்னா நம்ம ஜெயிப்போம் அப்படின்ற நம்பிக்கை ஆழமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் எவ்வளோ பெரிய சூழல் வந்தாலும் அது டெம்பரவரி அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம், இதுவும் கடந்து போகும். ஸோ அந்த மனநிலையில் நம்ம இருக்கணும், தன்னம்பிக்கையை நம்ம மாற்றணும். அடுத்து கிருஷ்ணகுமார் சார் வணக்கம் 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 சார் வணக்கம். அடுத்து வந்து நாலாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா எதிர்மறையான வார்த்தைகளை முதல்ல நம்ம மாற்றணும். நம்ம எதை எதை மாற்றணும்னு பார்த்துட்டு வரோம். முதல்ல வந்து மாற்ற வேண்டிய விஷயங்கள், அப்புறம் மாற வேண்டிய மா மா அதை மாற வேண்டிய விஷயம், அதை மாற்ற வேண்டிய விஷயம். இப்போ மாற வேண்டிய விஷயத்தை பார்த்துட்டு இருக்கோம். அதை எதில் மாறணும்? நம்ம எதிர்மறையான வார்த்தைகளை பேசுகிறத வந்து முதல்ல மாற்றணும். இதெல்லாம் ஆகாது, இதெல்லாம் நடக்காது, இதெல்லாம் அப்படி ஆகிடும், இதெல்லாம் இப்படி ஆகிடும் அப்படின்ற மாதிரியான எதிர்மறை வார்த்தைகள் பேசிகிட்டு இருக்கோம் பாருங்கள், அதை முதல்ல மாற்றணும். நல்லா இருக்கிறேன், ஏன்னா யாராவது எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்டால் ஏதோ இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறோம். ஏதோ ஒரு இது பண்ணணுமா, பண்ணிடலாமா, பார்க்கலாம்பா, பார்க்கலாம் எப்படின்னு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறோம். ஸோ அந்த வார்த்தைகளை முதல்ல மாற்றணும். யார் கேட்டாலும் எப்படி இருக்கிறீங்க கேட்டாலும் அன்னைக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லைனாலும் அன்னைய சூழ்நிலை மோசமாக இருந்தாலும் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன், மகிழ்ச்சியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லணும். நீங்கள் நல்லா இருங்க, சந்தோஷமாக இருங்கன்னு சொல்லணும். அப்போ வார்த்தைகளை வந்து முதல்ல வார்த்தை பிரயோகத்தை வந்து மாற்றணும். நம்ம வார்த்தை அப்படின்ற தலைப்பில் ஒரு நாளைக்கு பார்க்கலாம். வார்த்தைக்கு அவ்வளோ பெரிய பவர் உண்டு. நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைக்கு நம்ம ஏற்கனவே பேசும்போது சொல்லியிருப்பேன் நான்.
கடவுள் இருக்கிறார், இது வந்து கடவுள் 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 கடவுள்னு ஒவ்வொரு ஒரு நம்பிக்கை, ஒவ்வொருடைய வார்த்தை வந்து சாதாரண கல்லை கூட கடவுளாக மாற்றிடுது. அப்போ கடவுளை உருவாக்கக்கூடிய அந்த பவர் வந்து அந்த வார்த்தைக்கு உண்டு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதாரண மனுஷனை, ஒரு நல்ல ஒரு மனுஷனை உட்கார வச்சு ஒரு அரை மணி நேரம் பேசின அந்த வார்த்தை அவனை வந்து தீவிரவாதியாக மாற்றிடுது. தற்கொலை படைக்கு போயிடுறான். அதுவும் நடக்குது. பெரிய கொலைகாரன் ஒரு அரை மணி நேரம் பேசுகிறதால அந்த வார்த்தையால் அவன் ரொம்ப நல்லவனாகவும் மாறிடுறான். அப்போ வார்த்தைக்கு அவ்வளோ பவர் உண்டு. அதனால் வந்து மாற வேண்டிய விஷயம், நம்மக்கிட்ட மாற வேண்டிய விஷயம் வார்த்தை. நம்ம பேசக்கூடிய எதிர்மறையான வார்த்தைகளை முதல்ல நம்ம மாற்றணும். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐந்தாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செயல்பாடுகள். நம்மளுடைய செயல்பாடுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெற்றியாளர்களுக்கு உண்டான செயல்பாடாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நம்ம செயல் நம்ம செ நம்மளோட செயல் வந்து முன்கூட்டியே நிர்ணயிக்கப்பட்ட ஒரு செயலாக இருக்கணும். நான் இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன் அப்படின்றத நேற்று நான் முடிவு பண்ணியிருந்தால் தான் அது சரியாக இருக்கும். அதான் நான் முன்னாடி சொல்லும்போது பாராசூட் வாழ்க்கை, ஃப்ளைட் வாழ்க்கைன்னு சொல்லியிருந்தோம். பாராசூட்டுன்றது வந்து குதிச்சா எங்கே போய் இறங்கணும் நமக்கே தெரியாது. அது இறங்கு எங்கே இறங்குதோ அங்கே தான் நம்மளுடைய அந்த அளவுக்கு தான் நம்மளோட வளர்ச்சி இருக்கும். ஆனால் ஃப்ளைட் அப்படின்றது வந்து முன்கூட்டியே கணிக்கப்பட்டது. வீரா சார் வணக்கம் சார், வணக்கம் வணக்கம் சார், வணக்கம் சார். அப்போ ஃப்ளைட்டு மாதிரி நம்மளுடைய செயல்பாடுகள் இருக்கணுமே தவிர பேராஷூட் மாதிரி இருக்கக்கூடாது. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம், நாளைக்கு என்ன செய்ய போகிறோம், இப்போ என்ன செஞ்சிட்ருக்கிறோம் அப்படின்ற அந்த செயல்பாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெளிவு இருக்கணும். அப்போ அதை நாம் அதில் நாம் மாறி வரணும். அப்போ மாற வேண்டிய விஷயங்கள் மொத்தம் ஐந்து பார்த்தோம். ஒன்று பார்த்திங்கன்னா சிந்தனையை முதல்ல மாற்றணும். நான் ஜெயிப்பேன், நான் கண்டிப்பாக வாழ்க்கையில் மேலே வருவேன் அப்படின்ற அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையை நம்ம மனசுக்குள்ளே விதைக்கணும். சிந்தனையை முதல்ல மாற்றணும். ரெண்டாவது பாயிண்ட் என்னென்னா, அந்த பழமையான நம்பிக்கையிலேருந்து வெளியில் வரணும். என் நான் இவ்வளோ தான், என் என்னோடய ஃபேமிலி இவ்வளோ தான், என்னுடைய சமுதாயம் இவ்வளோ தான் அப்படின்ற இதுலேருந்து நம்ம வெளியில் வரணும். மூணாவது பார்த்திங்கன்னா தன்னம்பிக்கையில் வந்து பார்த்திங்கன்னா வெளியிலேருந்து தன்னம்பிக்கை வரக்கூடாது. உள்ளுக்குள்ளேயே நம்ம வந்து அந்த தன்னம்பிக்கையை உருவாக்கணும். ஒன்றால் முடியும், ஒன்றால் முடியும்னு சொல்லிட்டு அந்த தன்னம்பிக்கையில் வந்து ஒரு மாற்றம் கொண்டு வரணும். இது வரைக்கும் இருந்த நம்பிக்கை வந்து யாரையோ பேசினாங்க, யாரோ சொன்னாங்க, ஏதோ ஒரு புத்தகத்தை படித்தேன், அதுலேருந்து ஒரு உத்வேகம் வந்தது. அதில் இல்லாமல் நானே என்னை வந்து உற்சாகப்படுத்திக்கக்கூடிய ஒரு ஒரு தன்னம்பிக்கையாக இருக்கணும். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா இந்த வார்த்தைகள், எதிர்மறை வார்த்தைகளை சுத்தமாக விட்டுறணும். அதை அதுலேருந்து நம்ம மாறி வரணும். நேர்மறை வார்த்தைகளை, நல்லா இருக்கிறேன், சந்தோஷமாக இருக்கிறேன், கண்டிப்பாக முடிச்சிடலாம், செஞ்சிடலாம், முடியும், செய்யலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு பாசிட்டிவ் வார்த்தைகளை நம்ம பயன்படுத்தணும். கடைசியாக என்ன அஞ்சாவது பாயிண்ட் என்னென்னா, செயல்பாடுகளில் நமக்கு மாற்றம் வேணும். செயல்பாடுகள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய முன்னேற்றத்தை நோக்கி செய்யக்கூடிய செயல்பாடுகள். தேவையில்லாமல் ரொம்ப நேரம் வந்து தேவையில்லாத ஒரு வேலை பார்க்குறது, தேவையில்லாத நண்பர்களோட ஒரு நாளை வீணாக்குறது, டைம் பாஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையை மிகப்பெரிய கொடூரமான ஒரு வார்த்தை. ஏன்னா டைம் வந்து நீங்கள் பாஸ் பண்ணாலும் பாஸ் பண்ணலனாலும் டைம் போயிடும், அது பாஸ் ஆகிடும். நம்ம அதில் பாஸ் ஆகிறோமா ஃபெயில் ஆகிறோமான்றது தான் முக்கியம். டைம் பாஸ் அப்படின்ற வார்த்தை, டைம் கண்டிப்பாக பாஸ் ஆகிடும். நம்ம அந்த டைமை யூஸ் பண்ணி பாஸ் பண்ணுறோமா ஃபெயில் ஆகிறோமான்றது தான் நம்ம முக்கியம். ஏன்னா அந்த மாதிரி நேரத்தை வீணாக வந்து மணிக்கணக்காக படம் பார்க்குறது, மணிக்கணக்காக விளையாடுறது, மணிக்கணக்காக வந்து குழந்தைங்க விளையாடுவாங்க, அது வேறு. அந்த அந்த தேவையில்லாத நேரத்தை செலவழிக்காமல் நம்மளுடைய செயல்பாடுகள் வந்து முதல்ல மாறி வரணும். அப்போ மாற வேண்டிய ஐந்து விஷயங்கள்: சிந்தனையில் மாற்றம் வேண்டும், பழைய நம்பிக்கையிலிருந்து ரெண்டாவது மாற்றம் வேண்டும், மூன்றாவது தன்னம்பிக்கையில் மாற வேண்டும், நாலாவது வந்து பார்த்திங்கன்னா எதிர்மறையான வார்த்தைகள் பேசுகிறதுலேருந்து நம்ம மாறணும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செயல்பாடுகளில் நம்ம மாறி வரணும். அப்போ ஐந்து ஐந்து விதங்க விஷயங்களை வந்து நம்ம மாறி வரணும். ஸோ இதை மா இப்போ இதில் மாறி வந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நாமளும் வெற்றியாளர் தான். ஸோ அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாற்ற வேண்டிய விஷயங்கள் என்ன, மாற வேண்டுமா மாற்ற வேண்டுமான்ற தலைப்பில் மாற வேண்டிய விஷயங்கள் ஐந்து பார்த்துட்டோம். மாற்ற வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாற்ற வேண்டிய விஷயங்கள் ஐந்து பாயிண்டில் பார்க்கலாம். நம்ம மாற்ற வேண்டிய விஷயம் என்னென்னா, முதல்ல நாம் இருக்கிற வீடு. இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, வீட்டை மாற்றிட்டு எங்கே சார் போகிறது அப்படின்னா, அப்படி கிடையாது. சூழ்நிலை மாற்றம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா தானே நடக்கக்கூடிய விஷயம். சூழ்நிலை மாற்றம் தானே நடக்கக்கூடிய விஷயம். அந்த சூழ்நிலையில் ஒரு சில விஷயங்களை நம்ம மாற்றிக்க முடியும். நம்ம வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி, நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாற்றிக்கலாம். மாற வேண்டிய விஷயம் வந்து, மாற்ற வேண்டிய விஷயம் வீடு. என்ன வீடில் மாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருக்கிற வீட்டிலே இருந்தால் போதும். முடிஞ்சால் அதை விட கொஞ்சம் பெரிய வீடு, வசதியான வீடுன்றது வந்து முடிஞ்சால் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணணும்னா, வீடை மாற்றணும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அந்த வீட்டை வச்சுக்கணும், அவ்வளோதான். ஒரு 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 இடம் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு ஒரு நம்ம ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம், இல்லை ஒரு ஏதோ ஒரு கடைக்கு போகிறோம் அப்படின்னா, அந்த கடை அனி விமந்த் வணக்கம், வணக்கம் சார், வணக்கம் சார். பாலமுருகன் சார் வணக்கம், வணக்கம், வணக்கம் சார், வணக்கம். அப்போ நம்ம ஒரு ஒரு ஹோட்டலுக்கோ ஒரு கடைக்கோ போகிறோன்னு சொன்னால் அந்த இடத்த ரொம்ப நீட்டாக சுத்தமாக வச்சுருந்து, சுத்தமாக நீட்டாக அழகான ஒரு சேர் போட்டிருந்தா, நம்ம வந்து ஒரு டீ சாப்பிட்ற போகிறோன்னு சொன்னால் ரெண்டு பிஸ்கெட் சேர்த்து சாப்பிட்டு வருவோம், இல்லை வேறு ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா வியாபாரத்தை பண்ணிட்டு வருவோம். அந்த இடத்த அங்கே கொஞ்ச நேரம் உட்காரலாமே அப்படின்றது தோணும் நமக்கு. அப்போ அது என்ன ஆகுன்னா, அந்த சுத்தமான இடம், அந்த ஒரு நீட்டான ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா மனநிலையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கணும், வாழ்க்கையில் வெற்றி பெறணும், நான் அப்படி வரணும் இப்படி வரணும் நம்ம நினைக்கும் போது நம்ம இருக்கக்கூடிய இடம் வந்து அந்த இதுவாக இருந்தால், மனசில் குப்பை இருந்தால் எப்படி வந்து அந்த தேவையில்லாத எதிர்மறை எண்ணங்கள் வந்து குப்பையாக கிடக்கிற மாதிரி வீட்டில் நிறையா குப்பைகள் சேர்ந்தால் வீடு சுத்தமாக இல்லை அப்படின்னு சொன்னால் உண்மையிலே வந்து சிந்தனைகள் சுத்தமாக இருக்காது. நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். உள்ளே உள்ளே போனோடனே ஒரு டென்ஷன் ஆகும். அப்போ மாற்ற வேண்டிய விஷயம் முதல்ல நம்ம இருக்கிற வீடு. வீடை மாற்ற சொல்லலை, இருக்கிற சூழலை. உங்களுக்கு எந்தெந்த பொருள் எங்கெங்கே இருந்தால் அழகாக இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு ஒரு டேபிள், உங்களுக்குன்னு ஒரு சேரு, நீங்கள் உட்காந்து இப்போ யோசிக்கிறதுக்கு பேசுகிறதுக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அழகுபடுத்தி வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம்னா நல்லாயிருக்கும். அப்போ மாற்ற வேண்டிய விஷயம் முதல்ல வீடு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்ம ஃபேமிலியில் இருக்கிற மனைவி, குழந்தைகள், அப்பா, அம்மா இவங்களை நம்மளால் மாற்ற முடியாது. ஏன்னா அவங்கவுங்களுக்கு ஒரு இது இருக்கும். ஆனால் நம்ம வெற்றிக்கு தேவைன்னு சொன்னால் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சிறு மாற்றத்தை அவங்கக்கிட்ட கொண்டு வரலாம். ஏன்னா வந்து எல்லாருக்கிட்டையும் சந்தோஷமாக இருக்கிறது, ஜாலியாக இருக்கிறது, எப்போவுமே சுடு சுடுன்னு பேசாமல் நல்ல ஒரு விஷயங்களை வந்து கற்றுக் கொடுக்குறது, ஜாலியாக அவங்க அவங்களுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்குறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ஃபேமிலியில் வந்து நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக வீட்டில் இருக்கிறீங்க, இல்லை ஒரு மணி நேரம் அவங்க கூட இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள பொறுத்த வரைக்கும் வந்து நீங்கள் ஏதோ இருக்கிறீங்க. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் இது முன்னாடியே திட்டமிட்ட விஷயமா இருக்கணும். ஏன்னா வந்து ஒரு வாரத்தில் ஒரு நாளாச்சும் ஃபேமிலி கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முன்னூடியே முன் முன்கூட்டியே அதை வந்து திட்டமிட்டு வச்சுருக்கணும். ஸோ அப்போ அவங்க மனநிலை வந்து சந்தோஷமாக இருந்தால் தான் நமக்கு வந்து எல் எல்லா விஷயமும் நல்ல விதமாக நடக்கும். வீட்டில் சண்டை போட்டு வந்துட்டிங்கன்னா சாப்பாடு கிடைக்காது, நல்ல ட்ரெஸ்ஸு போட முடியாது. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ அதனால் நம்ம வெற்றிக்கு தேவை என்ன அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை மாற்றி வச்சுக்கிறது நல்லது. அப்போ ஃபேமிலியில் இருக்கிறவங்கள எப்பயுமே சந்தோஷமாக வச்சுக்கணும். பெருசாக வந்து அதாவது சொல்லுவாங்க, புன்னகையை விட பொன்னகையை விட புன்னகை தான் பெருசு அப்படின்னு சொல்லுவாங்க. நகையே இல்லைன்னாலும் பரவாயில்ல, அந்த முகத்தில் சிரிப்பு இருந்தால் நகை இல்லாத காதுகள் வந்து அழகு இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நகைப்புள்ள முகம் ரொம்ப அழகு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நல்ல ஒரு சந்தோஷமாக ஃபேமிலியை குடும்பத்தில் வச்சுருந்தோம்னா நம்மளுடைய சிந்தனை தெளிவாக இருக்கும், நம்மளுடைய இலக்கை நோக்கி நம்ம அழகாக சூப்பராக பயணிக்கலாம். அடுத்தது வந்து மூணாவது விஷயம், முதல்ல வீட்டை வந்து நீட்டாக வச்சுருக்கணும். நமக்கு ஏற்ற மாதிரி நல்லா நீட்டாக வச்சுருக்கணும், நம்ம சிந்தனைக்கு ஏற்ற மாதிரி. ரெண்டாவது வந்து குழந்தைகள், மனைவி, அப்பா, அம்மா இவங்களை சந்தோஷமாக வச்சுக்கணும். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சந்தோஷமாக வச்சுக்கணும், முயற்சி. மூணாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த எதிர்மறையான நட்பு வட்டாரத்தை விட்டு முதல்ல வெளியில் வந்துடணும். எதுக்கு எடுத்தாலும் இதெல்லாம் ஆகாது, இதெல்லாம் நடக்காது, இதெல்லாம் ஒன்னாலாம் முடியாது, இந்த மாதிரிலாம் நிறைய பேரை பார்த்துட்டேன், இப்படியெல்லாம் ட்ரை பண்ணாங்க, அப்படி பண்ணிட்டாங்க, போயிட்டாங்க, வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் வந்து இருக்கும் கூட. அவர் வந்து உயிர் நண்பராக இருக்கலாம், எவ்வளோ பெரிய நண்பராக கூட இருக்கலாம். ஆனால் அவர் உங்களுக்கு முக்கியம்தான். இருந்தாலும் உங்களோட வளர்ச்சிக்கு வந்து அது தடை அப்படின்னு சொல்லும்போது அவர் கொஞ்சம் தள்ளி இருக்கிறது ரொம்ப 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 நல்ல விஷயம். அதாவது உன் நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உன் நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று சொல்கிறேன். உன்னை பற்றி என்கிட்ட விளக்கம் தேவையில்ல, உன் ஃப்ரெண்டு யாருன்னு சொல்லு, நீ யாருன்னு நான் சொல்லிவிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ அந்த மாதிரி வந்து எப்போவுமே ஜெயிக்கணும், வாழ்க்கையில் முன்னேறணும், ஒரு நல்ல லெவலுக்கு வரணும் அப்படின்ற மாதிரி. பாலாஜி பால்ராஜ் வணக்கம், வணக்கம் சார், வணக்கம் சார், வணக்கம் சார். பால்ராஜ் பால்ராஜ் வணக்கம், வணக்கம் சார். அப்போ எதிர்மறையான நண்பர்கள் வட்டாரத்துலேருந்து முதல்ல அந்த நண்பர்கள் வட்டாரத்தை வந்து மாற்றணும் முதல்ல. இது நம்மளால் முடியும். மாற்றக்கூடிய விஷயத்தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். ஒன்று வீட்டை வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம மனநிலைக்கு ஏற்ற மாதிரி மாற்றுறது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா குடும்ப உறுப்பினர்களை சந்தோஷமாக வச்சுட்டு இருக்குது, அவங்களுடைய மனநிலையை மாற்றுறது. அப்பா எப்பயும் இப்படி தான், அவர் வீட்டுக்காரர் எப்பயுமே இப்படி தான், சும்மா அப்படி தான், அந்த மாதிரியான ஒரு ஒரு நெகட்டிவ் எண்ணங்களை வந்து முதல்ல மாற்றி சின்ன சின்ன விஷயங்களில் மாற்றம் கொண்டு வர்றதால அவங்க ஒரு மனசில் ஒரு மாற்றம் வரும். அதை மூணாவது விஷயம் வந்து எதிர்மறை நண்பர்கள்லேருந்து தயவு செஞ்சு விலகி இருங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ நம்ம இப்போ இப்போ நம்ம வந்து இத்தனை பேர் நம்ம நட்பாக இருக்கிறோம், இத்தனை பேர் முகநூலில் எனக்கு வந்து நண்பர்களாக இருக்கிறீங்க, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு. ஆனால் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள நபர்கள் மட்டும்தான் இங்கே இருக்கிறீங்க. ஏன்னா ஒவ்வொரு வாரமும் எனக்கு வந்து உற்சாகத்தை கொடுத்து ஒவ்வொரு வாரமும் வந்து என்னுடைய நேரலையை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் ஏதோ ஒன்று சொல்ல வராரு, இந்த விஷயத்தை நம்ம நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு நல்ல ஒரு ஒரு எதிர்பார்ப்போடு தான் இருக்கிறீங்க. ஸோ அந்த மாதிரி நேர்மறையான நண்பர்கள் வட்டாரத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரக்கு அடிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கும். சரக்கு அடித்தா அவங்களுக்கு சந்தோஷம், உங்களை புகழ்ந்து பேசுவாங்க. ஜாலியாக சுற்றுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கும். அங்கங்கே வந்து டூர் கீர் போயிட்டு நம்ம நாலு பேரை கூப்பிட்டு சுற்றணும் அப்படின்னு சொன்னால் உங்களை அப்படி சூப்பராக ஃப்ரெண்டுனா அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு உங்களை சொல்லுவாங்க. இந்த படம் பார்க்குறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கும். எப்போ பாரு அங்கே தேட்டர் தேட்டராக சுற்றுறவங்க. இப்போ இந்த மாதிரியான நண்பர்கள் வட்டாரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்கால குறிக்கோளில் இருந்தால் பரவாயில்ல, எந்த குறிக்கோளுமே இல்லாத, நான் சொன்னேன் இல்லைங்களா, டைம் பாஸ், டைம் பாஸ்க்காக பண்ணிகிட்டு இருந்தால் டைம் பாஸ் ஆகிடும். நம்ம பாஸ் ஆகிறோமா ஃபெயில் ஆகிறோமான்றது நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி எதிர்மறை நண்பர்கள்லேருந்து முதல்ல விலகி இருங்க. மூணாவது பாயிண்ட். நாலாவது பாயிண்ட் என்ன? சாதனையாளர்களோடு நட்பு வைத்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் ஜெயிச்சவங்களோட பெரிய ஆளுங்களோட நட்பு வச்சுக்கோங்க. அந்த நட்பு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு நாலு நண்பர்கள் வந்து எதிர்மறையான நண்பர்கள் கூட இருந்தால் என்ன ஆகும்? நாலு பேர், அதாவது என்ன சொல்லுவாங்க, ரெண்டு பழமொழி சொல்லுவாங்க, பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும், பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும். நாருக்கு இயல்பாக மனம் கிடையாது. ஆனால் அந்த பூவில் வச்சு கட்டுறதால அது கூட அது அது பின்னி பிணைஞ்சு இணைஞ்சு இருக்கிறதால அந்த நாரும் வந்து வாசனை வரும்னு சொல்லுவாங்க. பன்றியோடு சேர்ந்த கன்றும் கெட்டதாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் என்னென்னா, எதிர்மறை நேர்மறையோட நண்பர்கள் இருக்கும்போது இப்போ ஒரு ஒரு நாலு ஃப்ரெண்டுங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், ஒரு குவார்ட்டருக்கு காசு தேத்துறதுக்கு ஒரு குவார்ட்டருக்கு காசு தேத்துறதுக்கு உன் பாக்கெட்டில் இவ்வளோ இருக்குது, உன் பாக்கெட்டில் இவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு இதுக்கு உண்டான முயற்சி எடுத்துகிட்டு இருப்பாங்க. பாருங்கள், என்கிட்ட இருபது ரூபா இருக்குது, உன்கிட்ட முப்பது ரூபா இருக்குது, என்கிட்ட பத்து ரூபா இருக்குது, அப்போ இன்னும் ஒரு ஐம்பது ரூபா வேணுமே, என்ன பண்ணுறது அப்படின்ட்டு இதில் ஒரு பெரிய டென்ஷனாக வந்து இது இது ஒரு பெரிய சாதனையாக நினச்சிக்கிட்டு அதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருப்பாங்க ஒரு கூட்டம். அந்த நேர்மறை நண்பர்கள் பாருங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சீட்டு போட்டிருக்கேன், அந்த சீட்டு போட்டிருக்கேன், இந்த பணம் இதில் சேர்த்து வச்சுருக்கேன், அவ்வளோ சேர்த்து வச்சுருக்கேன், எடுத்து நம்ம வந்து அடுத்த அடுத்த மாதம், அடுத்த வாரம், அடுத்த அடுத்த வருஷம் வந்து இந்த இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கலாம், இந்த இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம், இப்படி மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க.
பிரான்ஸ் சேவியர் வணக்கம் சார், வணக்கம் சார், வணக்கம் சார். பிரான்சிஸ் சேவியர் வணக்கம் சார், வணக்கம் சார். அப்போ எதிர்மறையான நண்பர்கள் என்ன பண்ணுவாங்க, வாழ்க்கையில் தோற்று போகிறதுக்கு, அதாவது அதாவது என்ன சொல்லுவாங்க, தற்காலிக சந்தோஷத்தை நம்புவாங்க. அந்த அந்த போதை அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அது இறங்குற வரைக்கும் ஒரு சந்தோஷம். அந்த படம் பார்க்குறதுன்னா அந்த ரெண்டரை மணி நேரம் ஒரு சந்தோஷம், சுற்றுறதுன்னா அந்த ஒரு நாள் சந்தோஷம். ஆனால் எதிர்காலத்தில் வந்து அந்த ஒரு நாளால் பல நாள் வீணாயிடும். சப்போ ஆனால் நேர்மறையான நண்பர்கள் கூட பழக்கம் இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கார் வாங்கணும், ஒரு வீடு வாங்கணும், ஒரு ஃப்ளாட் வாங்கணும், இந்த மாதிரியான சிந்தனை இருக்கிறவங்க கூட வாழ்க்கையில் ஜெயிக்கணும், ஒரு பெரிய நம்மளை பற்றி பத்து பேர் பேசணும், நூறு பேர் பேசணும் அப்படின்ற ஆசைப்படுற நண்பர்கள் கூட இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்குள்ளே எந்த திறமையும் இல்லைனாலும் பரவாயில்ல, பூவோடு சேர்ந்து நாரும் மணக்கும். நமக்கே அந்த சிந்தனை தானாக வந்துடும். என் ஃப்ரெண்டு வந்து ஒருத்தர் டாக்டராக இருக்கிறாரு, ஒருத்தர் வந்து ஒரு ஜட்ஜாக இருக்கார், ஒருத்தர் வந்து பிஸ்னஸ் மேனாக இருக்கார். இந்த மாதிரியான நட்பு வட்டாரத்து கூட அப்படி இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய சிந்தனை உங்களுக்கு வரும். அதான் நான் சொன்ன முன்னாடி சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பழைய நம்பிக்கையிலேருந்து வெளியே வாங்க அப்படின்னு சொன்ன பாருங்கள். அதுக்கு இது ஒரு பேர் உதவியாக இருக்கும். பழைய நம்பிக்கை, என்னால் இதான் முடியும், எங்கள் சூழல் இதுதான், எங்கள் எங்கள் சமுதாயம் இதுதான், எங்களோட ஃபேமிலி இதுதான் அப்படின்ற சூழலிருந்து நீங்கள் வெளியில் வரணும்னு சொன்னால் இந்த மாதிரி பெரியவர்களுடைய நட்பு உங்களுக்கு தேவை. அந்த நட்பில் இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்மளும் வந்து பாசிட்டிவாக வர வளர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதுக்கப்புறம் அஞ்சாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம் வசிக்கின்ற சூழல். சூழலை மாற்றவே முடியாது. நீங்கள் எப்படி சொல்கிறீங்க, சூழலை மாற்ற முடியாது. ஆனால் அந்த சூழலில் நம்மளால் என்ன மாற்றிக்க முடியுமோ அதை நம்ம மாற்றிக்கலாம். உதாரணத்துக்கு இப்போ நம்ம வந்து ரொம்ப ஒரு நெகட்டிவான ஒரு இடத்துல இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், நெகட்டிவான ஒரு ஏரியாவில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், கூடுமான வரை அந்த இடத்துலேருந்து வெளியில் வந்து இருக்கிறது ரொம்ப நல்லது, உத்தமம். எங்கே பாரு சுற்றி, இப்போ உதாரணத்துக்கு ஒரு சில இடத்துல வந்து நீங்கள் காலையில் வீட்டை விட்டு வெளியில் வந்தீங்கன்னா இங்கே சண்டை நடக்கும், அங்கே சண்டை நடக்கும், அவங்க தப்பு தப்பாக பேசுவாங்க, இவங்க தப்பு தப்பாக பேசுவாங்க. அந்த நெகட்டிவான ஒரு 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 விஷயம் வந்து தூங்கி எழுந்த உடனே காதில் படும். ஸோ அந்த மாதிரியான சூழலை நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் முதல்ல அந்த இடத்துலேருந்து வெளியில் வந்துடுறது உத்தமம். இல்லை ஒருவேளை முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம சூழலை நம்ம மாற்றிக்கணும். உதாரணத்துக்கு இப்போ வந்து ஒரு ஒரு ஆறு மணிக்கு மேலே வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் நாலு மணிக்கு எழுந்திரிச்சு நம்ம ஒர்க்கெல்லாம், எப்பயுமே நாலு மணிக்கு எழுந்திரிக்கிறது நல்லது. நாலு மணிக்கு எழுந்தது நம்ம ஒர்க்கெல்லாம் முடிச்சுக்கிட்டு அங்கேருந்து முதல்ல நம்ம வெளியில் வந்துடணும். ஃபேமிலி வருவாங்க, நம்ம முதல்ல வெளியில் வந்து நம்மளுடைய வேலையை நம்ம பார்க்க ஆரம்பித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் காலப்போக்கில் அந்த எந்த ஒரு நெகட்டிவான விஷயத்தையும் நம்ம காதில் வாங்கிக்க மாட்டோம். அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம நம்ம வீட்டை சுற்றி ஒரு சூழல், ஒரு ஒரு மரமோ ஒரு காம்பவுண்டோ இந்த மாதிரி வந்து அந்த வெளியில் இருக்கிற அந்த நெகட்டிவ் விஷயங்களை வந்து நம்மளை தாக்காத அளவுக்கு நம்மளோட சூழலை நம்ம ஓரளவுக்கு மாற்றி வச்சுக்கிறது நல்லது. ஹவுஸ் சம்தானி வணக்கம், வணக்கம் சார், வணக்கம் வணக்கம். அப்போ நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு சொன்னால் மாற வேண்டுமா மாற்ற வேண்டுமா அப்படின்ற தலைப்பில் தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்கணும்னா மாற வேண்டுமா மாற்ற வேண்டுமா? மாறவும் வேண்டும், மாற்றவும் வேண்டும். மாற வேண்டும் அப்படின்னு சொல்கிறது ரமேஷ் குரம். வணக்கம் வணக்கம் சார், வணக்கம் சார், வணக்கம் சார். ரமேஷ் குரம் வணக்கம் வணக்கம் சார், வணக்கம். நிறைய நண்பர்கள் வந்துட்டு இருக்காங்க, ரொம்ப சந்தோஷம். அப்போ வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா மாற வேண்டுமா மாற்ற வேண்டுமா? மாற வேண்டும் அப்படின்ற விஷயத்தில் நம்ம அஞ்சு பாயிண்ட் பார்த்தோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாற வேண்டிய விஷயத்தை முதல்ல நம்ம சிந்தனை மாற வேண்டும். நம்ம சிந்தனை மாற வேண்டும். என்னாலே முடியும், நானும் ஜெயிப்பேன் அப்படின்னு நம்மளோட சிந்தனையை மாற வேண்டும். ரெண்டாவது, பழைய நம்பிக்கையிலிருந்து நாம் மாற வேண்டும். எங்கள் தாத்தா எப்படி, எங்கள் ஃபேமிலி எப்படி, எங்கள் சூழல் எப்படி, அதிலிருந்து நான் வந்து பெரிய ஆள், நான் ஜெயிப்பேன் அப்படின்றத அந்த விஷயத்தில் நாம் மாறணும். மூன்றாவது, தன்னம்பிக்கை மாற வேண்டும். தன்னம்பிக்கை அப்படின்றது நாலு பேர் சொன்னால், நாலு நாலு வீடியோ பார்த்தா, நாலு பேர் பேசுகிறத கேட்டால் எனக்கு வந்து ஒரு மாற்றம் வருது. அதுக்கப்புறம் செல்ஃபோன் சார்ஜ் இறங்குற மாதிரி இறங்கி போயிடுது. அப்படி இல்லாமல் சோலார் சிஸ்டம் மாதிரி நம்ம தன்னம்பிக்கை இருக்கணும், தன்னம்பிக்கை மாற வேண்டும். நாலாவது, எதிர்மறையான வார்த்தைகள் பேசுறதுலேருந்து நம்ம மாறணும். என்னால் முடியாது, என்னால் ஆகாது, இது நடக்காது, இது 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 ஆகாது அப்படின்ற வார்த்தைகள்லாம் விட்டு நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நான் நல்லா இருக்கேன், நான் சந்தோஷமாக இருக்கேன், மகிழ்ச்சியாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி நம்ம வார்த்தை மாற வேண்டும். சிந்தனை மாற வேண்டும், பழைய நம்பிக்கையிலிருந்து மாற வேண்டும், தன்னம்பிக்கை மாற வேண்டும், எதிர்மறையான வார்த்தைகள் மாற வேண்டும், நம்மளுடைய செயல்பாடுகள் மாற வேண்டும். நம்முடைய செயல்பாடுகள் வெற்றியாளர்களுக்கு உண்டான செயல்பாடாக இருக்க வேண்டும். இந்த இந்த விஷயம் வந்து நம்ம பார்த்தோம். மாற வேண்டிய விஷயத்தில். மாற்ற வேண்டிய விஷயத்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நாம் வசிக்கிற வீடு, நம்ம இருக்கிற வீடை வந்து மாற்ற முடியாது. ஆனால் சுத்தமாக வச்சுக்கிட்டு நமக்கு உண்டான சூழல் அங்கே அமையிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். மணி சார் வணக்கம் வணக்கம் வணக்கம். அப்போ சுத்தமாக வச்சுக்கணும், அதை நம்ம மாற்றணும். ரெண்டாவது, நம்ம ஃபேமிலி இருக்கிற நண்பர்களை வந்து எப்பயுமே சந்தோஷமாக வச்சுக்கணும், அவங்க மனநிலையை நாம் மாற்றணும். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா எதிர்மறையான நண்பர்களை மாற்றணும். முதல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பை முதல்ல எதிர்மறை நண்பர்களை விட்டு விலகணும், அதை மாற்றணும். நாலாவது, சாதனையாளர்களோடு நம்ம எப்பயுமே இருக்கணும், அந்த ஒரு மா அந்த ஒரு மாற்றத்தை நாம் செய்யணும். அஞ்சாவது, நாம் வசிக்கின்ற சூழல் எவ்வளவு ஒரு மோசமான சூழலாக இருந்தாலும் அந்த சூழலிலிருந்து வெளிவருவதற்குண்டான எல்லா முயற்சிகளும் நாம் எடுக்கணும். அப்போ வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் மாறவும் வேண்டும், மாற்றமும் வேண்டும். இவை ரெண்டுமே இருந்தால் தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். வாழ்க்கையில் நாம் ஜெயிக்கணும், வாழ்க்கையில் ஒரு நல்ல லெவலுக்கு வரணும், நல்ல ஒரு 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 நேர்மறையான சிந்தனையோடு இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் நம்ம அந்த நேரலை நம்ம பார்த்துட்டு வரோம். எனக்கு ஒவ்வொரு வாரமும் நிறைய நண்பர்கள் வந்து உற்சாகத்தை கொடுத்துட்ருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம இந்த இந்த வீடியோவை நம்ம இந்த நேரலை வந்து நம்ம தொடர்ந்து நம்ம பண்ணிகிட்ருப்போம். இன்றைக்குமே கூட எனக்கு வந்து வீடியோ பண்ணக்கூடிய சூழல் இல்லை என்றாலும் வந்து பார்த்திங்கன்னா அதை நான் மாற்றிக்கிட்டேன், சூழலை மாற்றிட்டு தான் நான் இப்போ பேசிகிட்டு இருக்கேன். ஸோ அதனால் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம இருக்கிற சூழ்நிலையிலேருந்து நம்ம சிந்தனையிலேருந்து மாற்றிக்கணும். ரெண்டாவது, சூழ்நிலையையும் நம்ம மாற்றி அமைக்கக்கூடிய சூழ்நிலைகளை மாற்றி அமைத்து கொள்ள வேண்டும். இவை இரண்டுமே இருந்தால் வாழ்க்கையில் நிச்சயம் வெற்றி உறுதி என்று கூறிக்கொண்டு மற்றும் ஒரு நேரலையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் என் அன்பு தமிழ் சொந்தங்களே, நண்பர்களே.